Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து யூடியூப் பார்த்து ஒரு ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் வந்து மாற்றி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு ஸ்வீட் கார்ன் வேக வச்சு சேர்த்துருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு அதையும் வந்து வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் நல்லா பொடியை கட் பண்ண மல்லியில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ப்ரெட்டு வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்லெட்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஸ்வீட் கார்ன் அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கொரகொரப்பாக லைட்டாக ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து கையில் ஒட்டுது. ஏன்னா நான் கொஞ்சம் அரைச்சி பார்த்தேன், அது வந்து பிசு பிசுன்னு கையில் ஒட்டின மாதிரி இருக்குது. அதனால லைட்டாக ஒரு சுற்று வேணால் சுற்றிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட ரெண்டு ப்ரெட்டை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இப்படியே ஃப்ரை பண்ணனாலும் பண்ணிக்கலாம். அது அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ரவையில் முக்கிட்டு கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக செலவாகுது. ரவை போட்டு ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் கம்மியாகும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மற்றபடி இந்த கட்லெட் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான். ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் வந்து சீசன் தான், கிடைக்கிற டைமில் செஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னு சொன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.